வணக்கம். இதில் வந்து அந்த தண்ணியை பாயிற இடம் ஒன்று இருக்குது. இது ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி இருக்குது. இதில் அந்த தண்ணி போய் மேலே இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்து பாயுது. அந்த தண்ணி திருப்பி கீழே வந்து திருப்பி மேலே போய் இப்படியே பாய்ஞ்சு கொண்டு இருக்குது.
200 அடி உயரத்துக்கு இந்த தண்ணி உயர்ந்து பாய்ஞ்சு கொண்டு இருக்குது. இது முதலாவது இடம்.
இந்த தண்ணி இவ்வளவு உயரத்துக்கு பாய்ஞ்சு கொண்டு இருக்குது. இது 5 விதமான தண்ணிகள், 5 விதமாக தண்ணி பாயக்கூடிய இடம் இருக்கு.
இது வேறு ஒரு அமைப்பில் இருக்குது. இரண்டாவது இடம். இது மூன்றாவது இடம். இது ஒரு ஆள் வந்து உலகத்தை தூக்கி வச்சு கொண்டிருக்கிறார். நாலாவது இடம். இதில் பக்கத்தில் நிற்கவே தண்ணி எல்லாம் முகங்களில் தூவானம் அடித்து கொண்டிருக்குது. இது அஞ்சாவது இடம். இதோட இந்த இடம் முடியுது.